செர்னோபில் அப்படின்ற ஒரு இடம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். செர்னோபில்ல ஒரு மிகப்பெரிய அணு உலை விபத்து ஒண்ணு நடந்துச்சு. அந்த இடத்துல கதிரியக்கங்கள் வந்து இன்னமும் இருக்கு. அதனால மக்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற ஒரு இடமா செர்னோபில் இருக்கு. அந்த அணு உலை விபத்து நடப்பதற்கு முன்னாடியே அங்க நியூக்ளியர் டெஸ்டிங் சைட்டா அதை வச்சிருந்திருக்காங்க. செர்னோபில்ல அந்த இடத்துல நிறைய அவங்க வந்து பரிசோதனைகள், அணு பரிசோதனைகள்லாம் பண்ணிருக்காங்க. இப்ப இந்த இடத்துல அந்த ஆராய்ச்சியாளர்கள் வந்து மனிதர்கள் அங்க வாழனா கூட அங்க இருக்கிற மிருகங்களை வந்து அடிக்கடி அதை கொன்னு அதை வந்து பகுப்பாய்வு, உடல் கூராய்வு செஞ்சு எந்த அளவுக்கு அந்த கதிரியக்கம் அந்த உடம்பில் இருக்கின்றதுன்னு பாக்குறாங்க. அவங்க பாக்குறப்ப அவங்களுக்கு ஒன்னே ஒண்ணு என்ன புரியல அப்படின்னா, அங்க இருக்கிற மான்கள், அந்த மான்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவு வந்து கதிரியக்கம் தாக்கங்கள் இல்ல, கம்மியாயிட்டே வருது கதிரியக்கம். ஏன்னா 40 வருடங்களுக்கு முன்னாடி வெடிச்சது செர்னோபில் அணு உலை. ஆனா ஒரே ஒரு விலங்கை மட்டும் அவங்களால கண்டே பிடிக்க முடியல. ஏன்னா அந்த காட்டு பன்றிகள், வைல்டு போர் அப்படின்னு சொல்றோம், காட்டு பன்றிகள், அது வந்து அந்த செர்னோபில் பகுதியில இருந்தாலும் அதோட உடம்பில் இருக்கின்ற அந்த சீசியம், அதாவது அந்த நச்சுத்தன்மை, அணு இருக்கிற நச்சுத்தன்மை அதிகமாயிட்டே வருது. இவங்க அந்த பன்றிகளை சுத்தி பாக்குறாங்க, அதை நிறைய வாட்டி ஒவ்வொரு வருஷமும் கொண்டு அதை உடல் கூராய்வு பண்ணி பாக்குறாங்க. ஆனா உடம்பில் வந்து அந்த கதிரியக்கம் கம்மியாக ஆகல. சரி, என்னதான் நம்ம தப்பு பண்றோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஒருத்தர் சொல்றாரு, நீங்க பன்றிகளை போய் பாக்குறீங்க, ஆனா அந்த பன்றிகள் என்ன உணவு சாப்பிடுதுன்னு நீங்க போய் பாத்தீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. நல்ல கேள்வி இல்லையா? நம்ம காணொலிக்கு வேண்டிய கேள்வி. பன்றிகள் வந்து பூமிக்கு கீழே இந்த காளான் மாதிரி ஒண்ணு வரும், ட்ரஃபிள்ஸ் அப்படிம்பாங்க. அந்த ட்ரஃபிள்ஸ் வந்து அந்த பகுதியில இருக்கிறத வந்து அந்த பன்றிகள் விரும்பி சாப்பிடுகின்றன. அது வந்து இயற்கையா வர அந்த ட்ரஃபிள்ஸ் காளான்னு வச்சுக்கோமே. இந்த பன்றிகள் என்ன பண்ணும்னா, காட்டு பன்றியை பத்தி தெரிஞ்சவங்க நல்லா புரியும். தங்கள் முகத்துல இருந்து அந்த தந்தை மாதிரி சின்னதா வரும், அதை வச்சு அந்த கொம்பு மாதிரி இருக்கிறத வச்சு அதை வந்து கீறி மண்ணையெல்லாம் கிளறி மண்ணையெல்லாம் தூக்கி போட்டுட்டு கீழே வந்து அந்த ட்ரஃபிள்ஸ், அந்த காளான்களை சாப்பிடுகின்றன. ஆராய்ச்சியாளர்கள் என்ன பண்றாங்கன்னா, சரி இந்த காளான்களை இதுங்க சாப்பிடுதுன்னா அந்த காளான்களை எடுத்து ஆராய்ச்சி பண்றாங்க. அதற்கான விடை அவங்களுக்கு அங்க கிடைக்குது. என்ன அப்படின்னா, இந்த கதிர் இயக்கம் வந்து அதாவது மண்ணுல இருந்து அப்படியே கீழே போய் கீழே போய் கீழே போய் கதிர் இயக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு. அப்ப அங்க இருக்கின்ற அந்த ட்ரஃபிள்ஸ், அந்த காளான்களுக்கு அந்த கதிரியக்கம் மிக அதிகமாக இருக்கின்றது. கதிரியக்கம் ட்ரஃபிள்ஸ்க்கு போகுது, அந்த காளான்களுக்கு. அந்த காளான்களை இந்த பன்றிகள் சாப்பிடுறப்ப இந்த பன்றியின் உடலில் இந்த கதிரியக்கம் மிக அதிகமாக இருக்கின்றது. இப்போ உங்களுக்கு விடை புரிஞ்சிருச்சா? எந்த ஒரு மனிதன் இறந்த பிறகும் அவன் என்ன உணவு சாப்பிடறான்னா உடம்பை கூராய்வு பண்ணிலாம் பாக்குறது இல்லை. ஆனா இந்த காட்டு பன்றிகளை அவர்கள் எடுத்து பார்க்கிறப்ப இந்த சாப்பிடுற இந்த காளான், இந்த ட்ரஃபிள்ஸ் வகை தான் இதுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்துது. இந்த கதிரியக்கம் கீழே இன்னும் மண்ணில் இருக்கின்றது அப்படின்னு அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப நல்லா தெரிஞ்சுக்கங்க, நம்ம என்ன உணவை சாப்பிடுகின்றோமோ அந்த உணவு அப்படின்றது நம்ம உடல்ல ஏதோ ஒரு விதத்துல போய் சேருது. அப்ப நல்ல உணவை நம்ம சாப்பிடணும்.